ஆறு, எட்டு. மது இருந்தோம் பிழை செய்த பிறவிக்கு பெருமை உண்டோ? அம்மா மது என்ன கெதி என்ன வீண் பிறவி அடிப்பதுண்டோ? உடல் வந்த நமக்கைக்கு வசை மோசம் செய்த பாவி அம்மா உனதன்பும் அறிவுரையும் உதறிவிட்ட பாவியன்றோ அம்மா. எத்தனையோ பிறவி பெற்று நிலைத்திடும் தீமையெல்லாம் இப்பிறவி ஒன்று பெற்று அத்தனையும் முடித்து விட்டு.
எத்தனை பிறவி பெற்று நிலைத்திடும் தீமையெல்லாம் இப்பிறவி ஒன்றே பெற்று அத்தனையும் மறந்து விட்டேன்.
எனக்கு நீ பிறவி
இறைவா.
எனக்கு நீ பிறவி வேண்டாம் இறைவா உன் அருளால் எனக்கு நீ வேண்டும் இனமெல்லாம் மறைய வேண்டும்.
பெற்று இழைத்திடும் தீமையெல்லாம் இப்பிறவி ஒன்றே பெற்று அத்தனையும் முடித்து விட்டேன்.
ஐயா, இந்த காசு என்பதன் வீதியில் வந்து என்னுடைய மனைவி மக்களை நான் பிரிந்துவிட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் அந்த இடத்தில் யான் அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். அப்பொழுது ஹரிச்சந்திரா, முனிவனுக்கு சேரவேண்டிய பொருளைத்தான் கொடுத்திருக்கிறாய். ஆனால் அதை பெற்றுச் செல்வதற்காக உன்னோடு காரமடை என்று பாராமல் 48 நாள் உன்னோடு வந்தேன் அல்லவா? அதற்காக தரகை குடிக்காக 16,000 பொன்பொருளை கொடுத்தால் ஒழிய இல்லை என்றால் இப்பொருளை முனிவனிடத்தில் கொடுக்க மாட்டேன். என்னையா சொல்லுகின்றீர்? 48 நாளும் என்னுடத்தானே இருந்தீர்கள். எதை என்னிடத்திலே பொருள்? என்னிடத்திலே பொருள்தான் ஏது? ஹரிச்சந்திரா, வழி இல்லையா? நான் சொல்லுகின்றேன், உன்னுடைய மனைவி மக்களை விட்டுக் கொடுத்தாய் அல்லவா, அதே போல உன்னை விட்டுக் கொடுடா. ஐயா, 56 தேசத்திற்கும் ஏகட சக்கரவர்த்தியாக வாழ்ந்து இந்த ஹரிச்சந்திரன் சரீரத்தை விடைபெற வேண்டுமா? தருகிறேன் அப்பா, தருகிறேன் தருகிறேன் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த காசி என்பதின் வீதியிலே 4448 வீதிகள் உண்டு. அத்தனை வீதிகளும் விடைபெற்றுவிட்டேன். கடைசியாக இருக்கின்ற ஒரே ஒரு வீதி பஞ்சமர் வீதி. அந்த பஞ்சமர் வீதியிலேதான் பணம் படைத்த எஜமான்கள் எல்லாம் வாழுகின்றார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆகையினால் அந்த பஞ்சமர் வீதியிலே சென்று என்னை அங்க பாருமே,
வாங்க வாருமே,
அங்க பாருமே, எங்கள் வறுமை தீருமே, வாங்க வாருமே, வறுமை வறுமே.
வாங்க வாருமே, எந்த வறுமை தீருமே, வாங்க வாருமே, வறுமை வறுமே.
மறையோரின் வீதியிலே மலையாளை பாலகனை,
மலையோரை வீதியிலே மலையாளி பாலகனை,
மறையோரின் வீதியிலே மலையாளை பாலகனை, பெருகோரி விட்டகனை, வாங்க வாருமே,
எந்த வறுமை தீருமே, வாங்க
வறுமை தீருமே, வாங்க வாருமே, வறுமை வரும்.
வாங்க வாருமே, வறுமை வறுமே.
ஐயா, அந்த பஞ்சமர் வீதியிலே என்னை விலையோ விலை என்று விடைபெறி வந்தேன். பஞ்சமர் வீதியிலே வாழ்ந்த வீரவாகு என்ற பெரியவர் என்னை விலையாக ஏற்றுக்கொண்டார். இறைவா, ஐயனே, வாங்காத கடனுக்காக மனைவி மக்களை விட்டுக் கொடுத்தேன். தரகை கூலி கொடுப்பதற்காக தன்னைத்தானே அடிமையாக்கிக் கொண்டேன். என்னை விட கொண்ட எஜமான் வீரவாகு, ஏ அடிமை, அதோ அடுத்த வீதியில் இறந்த கன்றுகளை கிடக்கின்றன, அதை அறுத்து காவடியாக சுமந்து போ. போகின்றேன் ஐயா. தாங்கள் குறிமேகளை பார்ப்பதற்குத்தான் தாங்களுக்கு அடிமையாக உண்டேன். ஆகையினால் வீரவாகு செய்ய வந்தே விதைகின்ற கண்ணருக்க கூசுதே மனோ வெகுமதி வந்தி ஆகுதே. இதை யாரிடம் சொல்வேன் என்று நினைப்பேன்,
யாரிடம் சொல்வேன் என் துயர் தீர்ப்பேன்.
ஆரினை படைத்த பரமே சிவனே, எனக்கு தாய் தந்தை நீயும் அல்லவோ ஐயா, நான் உனது சொந்த பிள்ளை அல்லவோ. கண்டரத்தை காவடி கட்டி,
கதனுக்கு காவடி கட்டி,
கண்டரத்தை காவடி கட்டி,
கதனுக்கு காவடி கட்டி,
கண்டரத்தை காவடி கட்டி,
கதனுக்கு காவடி கட்டி,
கண்டரத்தை காவடி கட்டி சுக்கவை தாய் சிவமே, நலவெல்லாம் நீ வசை ஆகுமே, இந்த நலவுள்ள வரையிலும் பேராகுமே. என் கைவிரலதனில் கத்தி வட்டதால்
கைவிரல்களில் கத்தி வட்டதால்
இவர்களை குருதி ஒழுகுது. வெதனை விதித்த விதித்தானோ, வதனை தீராத தந்தைதானோ, வெதனை விதித்த விதித்தானோ, வதனை தீராத தந்தரி தானோ. இப்படி மாமிச காவடிக்கு சுமந்து வந்து என் எஜமான் இல்லத்தில் இறக்கி வைத்தேன். ஏன் அடிமை, ஏன் உனது கரத்தில் ரத்தம் கொட்டு வித்தார்? ஆண்டே, கண்ணுகருக்கு தெரியவில்லை ஆண்டே, ஆகையினால் கரங்களிலே கத்திவிட்டது ஆண்டே. அடிமையாக என் இல்லங்கள் நடக்கிற வேலைகளை முறையாக செய்வதான உனது கடமை. அவற்றிலே முறிந்து விட்டாய், தகுதிட்டவனாகிவிட்டாய். எனவே யான் காக்கிற மயானம் ஒன்று இருக்கிறது, அதில் போய் வருகின்ற விண்ணமண்டிற்கு கால்பட வளர்த்தொண்டு வாய்க்கிற சிவங்க தகனிப்பாய்ப்போ. நான் மயானத்திற்கு போக வேண்டுமா? 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 புராணத்தையும் கற்று வந்தானே வைவசுதன். அவன் பிறந்த வம்சத்திலே பிறந்தேனே, அதற்காகவா போக வேண்டும்?
போகினரப்பா ஹரிச்சந்திரா, ஈசானது கீழே என் காஷ்டார பூமி என்பது அதில் போய் காவல் செய்யும். கொல்லி முழத்துண்டை எனக்கு அனுப்பி வை, அள்ளி கொடுக்கும் அரிசியை உன் ஆவாரத்திற்கு எடுத்துக்கொள் என்று உத்தரவிட்டார் என் எஜமான். என் எஜமானிட்ட உத்தரவை நான் சிறுமையேற்றிக் கொண்டு அன்றாட வருகின்ற விடங்களை சுட்டரிப்பதற்காக வருகின்ற விடம் ஒன்றிற்கே கால்பட விடத்தொண்டு வாக்கரிசி வாங்கி தகனிப்பதற்காக மயானக்கரைக்கு புறப்படுகின்றேன். போகின்றேன் மயான காவல் நான் புரிந்திடவே பாவினார் நான் போகின்றேன். விதிவழியோடு மதிவழியோடு நான் இறைவா இறைவா
இது வழியோடு மதி வழியோடு நான் இறைவா இறைவா.
விதிவழியோடு மதிவழியோடு நான் எதிபடி பெறவே மதிவழியோடு எதிபடி பெறவே மதிவழியோ போகின்றேன் நான் போகின்றேன் மயான காவல் நான் புரிந்திடவே பாவினான்
போகின்றேன் நான் போகின்றேன்.
யுக யுக நாடகமாடி
இறைவா இறைவா
யுக யுகாந்தர நாடகமாடி யுக யுகமாயிதில் நாடகமாடி நடிப்பதெல்லாம் விதியே.
நடிப்பதெல்லாம் விதியே.
நாங்கள் இப்படி நடிப்பதெல்லாம் விதியே, உலகில் நகைப்பதெல்லாம் விதியே. உள்ளொன்று மனதில் வைத்து உறவாடி கெடுப்போர்க்கு,
உள்ளொன்று மனதில் வைத்து உறவாடி கெடுப்போர்க்கு,
உள்ளொன்று மனதில் வைத்து உறவாடி கெடுப்போர்க்கு, ஊர் சொத்தை திருடியே உழை வைத்து புசிப்போர்க்கு,
ஊர் சொத்தை திருடியே உழை வைத்து புசிப்போர்க்கு,
நல்லவர் போல் நடித்து நாட்டை கெடுப்போர்க்கு. இறைவா, இறைவா,
நல்லவர் போல் நடித்து நாட்டை கெடுப்போர்க்கு. இறைவா, இறைவா.
நல்லவர் போல் நடித்து நாட்டை கெடுப்போர்க்கு, நாள் முடிந்து வரும்போது வாழ்வழிக்கும் சுடுகாடு,
நாள் முடிந்து வரும்போது வாழ்வழிக்கும் சுடுகாடு.
நான் போகின்றேன் உள்ள புதியோர்க்கு நலம் காண பொது உடைமை இடம் தேடி நான் போகின்றேன், நான் போகின்றேன், போகின்றேன்,
போகிறேன்,
போகின்றேன். ஐயோ சுடலை என்பது இதுதானோ?
ஐயோ சுடலை என்பது இதுதானோ?
ஐயோ சுடலை என்பது இதுதானோ?
ஐயோ சுடலை என்பது இதுதானோ? ஐயோ சுடலை என்பது இதுதானோ?
நாய்களும் நரிகளும் வெறும் சத்தம் கேட்குதே.
நாய்களும் நரிகளும் பேச்சத்தம் கேட்குதே.
சிவனே. தேவா, பரம்பொருளே, பக்தரட்சகா, தேவாதி தேவனே, திசையாதவரே, தினகரனே, சுந்தரேசனுக்கு தூதுவிட்ட துர்கேசா, நான் என்னப்பா குற்றம் செய்தேன்? இந்த பூலோகத்திலே மானிடராய் பிறந்த யாரும் செய்யாத குற்றத்தை நான் செய்து விட்டேனா? இப்படி செத்தும் சாகாத பிணங்களை கொத்தி கொதி வெகுவித்திருக்கிறாய் ஈஸ்வரா. இந்த மயானம் என் எஜமானுக்கு சொந்தமான மயானம். இந்த மயானத்திற்கு வந்த பின்புதான் தெரிகின்றது, மடிசாய்ந்த மன்னவர் ஆராரும் விடிவில் பிடிசாம்பலாவர் என்பதும், ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆறடி மண் தான் சொந்தம் என்பதும் இந்த மயானத்திற்கு வந்த பின்பு தெரிகிறது. ஐயனே, ஐயனே, ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும். அவர் அரசனானாலும் ஆண்டியானாலும் நாரும் சரீரத்தை நல்லதாய் கருதி நறுமணம் பூசியே நடந்தாலும் கார்கூந்தல்கள் இடையர்கள் வலை சிக்கி இறைவானா இறைவானா கைப்பொருள் எல்லாம் கடனாக்கி துளைத்தாலோ இறைவா, ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும்.
ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும்.
ஆறடி ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும். அவர் அரசனானாலும் ஆண்டியானாலும்
ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும். அரசனானால் ஆண்டியானாலும் ஆறடி ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும்.
பலர் மனம் நோக பொருள் சேர்ப்பார். பிறர் மனம் நோக பொருள் சேர்ப்பார். பசித்தவர் பலரையும் பலவிதம் பழிப்பார். சில காலம் புசியாமல் சிக்கன பிடிப்பார்.
சில காலம் புசியாமல் சிக்கனம் பிடிப்பார்.
சில காலம் புசியாமல் சிக்கன பிடிப்பார். சில காலம் புசியாமல் சிக்கன பிடிப்பார். என் சிவநாமோ சொல்லாமல். அண்டவனே, ஒவ்வொரு மனிதனும் அன்றாடம் அவருடைய வாழ்க்கையில் என் சிவநாமம் புசிக்காத மனிதனாக இருந்தாலும் சரிதான். ஐயனே, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய என்று சிவநாமம் சொல்லாமல் செத்து மடிந்தானோ, என் சிவநாமம் சொல்லாமல் அவர் செத்து மடிந்தாலும் ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும், ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும், ஆறடி மண்ணுண்டு அனைவர்க்கும், ஆறடி மண்ணுண்டு
அனைவர்க்கும்.